அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே தேர்ட்டீன்ல வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிருக்கோம். இப்போ வந்து ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஹெச்சிஎஃப் எல்சிஎம்மோட லாஸ்ட் டே வந்து இன்னைக்கு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி பார்த்தா எல்லா சம்ஸையும் வந்து ஒருக்கா ரிவைஸ் பண்ணிருங்க. ஓகே ஓகே அஞ்சு சம்ஸ் வந்து காலையில போஸ்ட் பண்ணிருப்போம். மறக்காம எல்லாரும் அதை டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதாதவங்க கண்டிப்பா எழுதி பாருங்க. ஓகேவா? ஓகே. சோ இன்னைக்கு தான் ஹெச்சிஎஃப் எல்சிஎம்மோட லாஸ்ட் டே அப்படிங்கிறங்காட்டி நம்ம வந்து ஒருக்கா இது வரைக்கும் பார்த்த எல்லா டைப்ஸ் மெத்தட்ஸோட கான்செப்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்துட போறோம். ஓகேவா? ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? எல்சிஎம்னா என்ன, ஹெச்சிஎஃப்னா என்னன்னு பார்த்தோம். எல்சிஎம் அப்படின்னா என்ன? லோயஸ்ட் காமன் மெத்தட் அப்படிங்கிறது. ஓகேவா? லீஸ்ட் காமன் மெத்தட் அது மாதிரி. ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? இந்த எல்சிஎம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பரோட ரெண்டு நம்பருக்கும் காமனா இருக்க பெரிய நம்பர். ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது ரெண்டு நம்பருக்கும் காமனா இருக்க சின்ன நம்பர். ஓகேவா? ஓகே, இது மட்டும் ஞாபகம் இருக்கட்டும். தென் அதுக்கப்புறம் ஃபிராக்ஷன் பார்த்தோம். ஓகேவா? ஃபிராக்ஷன்ல எப்படி பார்த்தோம்? ஒருவேளை வந்து ஃபிராக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கேட்டா என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தோம். ஓகேவா? இப்ப two by three four by six அப்படின்னு இருக்குன்னா இப்படி கொடுத்துட்டு அதுக்கு வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கேட்டா என்ன பண்ணும்? ஒருவேளை அவன் வந்து ஹெச்சிஎஃப் கேட்கறான்னு வைங்களேன், நான் வந்து மேல டினாமினேட்டர்ல இருக்க டூவுக்கும் ஃபோருக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிப்பேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்லுது அப்படின்னா காதுல கேட்கும் போதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கறக்காக தான். ஓகேவா? ஓகே. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா கீழே இங்க எல்சிஎம் கண்டுபிடிப்பேன் த்ரீக்கும் சிக்ஸுக்கும். ஓகேவா? இதுவே எனக்கு இதுக்கு எல்சிஎம் கேட்டிருந்தான் அப்படின்னா மேல இருக்கிறதுக்கு நான் எல்சிஎம் கண்டுபிடிப்பேன், கீழே இருக்கிறதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிப்பேன். ஓகேவா? ஓகே, இவ்வளவுதான் ஃபிராக்ஷன்ல கேட்கும் போது. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு சொல்லி கொடுத்தேன். அதாவது கிரேட்டஸ்ட்னு உங்களுக்கு கொஸ்டின்ல இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க என்னன்னு எடுத்துக்கணும், ஹெச்சிஎஃப். அவன் கிரேட்டஸ்ட்னு ஒரு வேல்யூ கேட்கறான் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். இதுவே அவன் வந்து அங்க லோயஸ்ட் இல்ல ஸ்மாலஸ்ட் இப்படி ஏதாச்சும் கேட்கறான் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. ஆஹ் தென் அதே மாதிரி நேத்து இன்னொரு ஃபார்முலா வந்து நம்ம படிச்சோம், ஞாபகம் இருக்கா? என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு எல்சிஎம்ஓ ஹெச்சிஎஃப்ஓ கொடுத்துட்டு இன்னொரு, அதாவது இப்ப நான் எழுதுறேன் பாருங்க, எல்சிஎம் இன்டூ ஹெச்சிஎஃப் இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துட்டான். ஓகேவா? எல்சிஎம் கொடுத்துட்டான், ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்டா கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டு எல்சிஎம் என்னன்னாலும் கண்டுபிடிக்க முடியும். இல்ல இது ரெண்டும் கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு கேட்டாலும் கண்டுபிடிக்க முடியும். இந்த ஃபார்முலா வந்து மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கேசஸ் பார்த்தோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு நம்பர் கொடுத்துருவான். ஓகேவா? அந்த மூணு நம்பரும் வந்து எப்படி சொல்றது, இந்த மூணு நம்பரையும் ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் இவ்வளவு கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லிருவான். இப்போ வந்து நம்ம ஹெச்சிஎஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகேவா? இந்த சம்ஸ் எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், முந்தின கிளாஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க மறக்காம போய் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஓகே. இப்போ ஹெச்சிஎஃப்ல வந்து ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கான். ஓகேவா? இந்த மூணு நம்பரையும் வந்து ஒரு நம்பரால் டிவைட் பண்ணும்போது எனக்கு ரிமைண்டர் சம்திங் கிடைக்குது அப்படின்னு கொடுத்துருக்கான்னு வைங்களேன். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரிமைண்டர் மைனஸ் பண்ணிடணும். எனக்கு வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட்டி சிக்ஸ் தென் அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி செவன் ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பரையும் நான் வந்து ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது எனக்கு ரிமைண்டர் வந்து ஒன் அதுக்கப்புறம் வந்து டூன்னு கிடைக்குது அப்படின்னு கொடுக்குறான்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிடணும்னா இந்த ரிமைண்டரை இதுல மைனஸ் பண்ணிடணும். Thirty six minus one then அதுக்கப்புறம் ஃபிஃப்டி செவன் மைனஸ் டூ. ஓகேவா? அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ். ஓகேவா? இப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கு நான் எல்சிஎம் சாரி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு வேளை ரிமைண்டரே கொடுக்கல, ஓகேவா, ரிமைண்டர் கொடுத்துட்டா மைனஸ் பண்ணிடுவேன். ரிமைண்டரே கொடுக்காம நான் எப்படி இதுல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிப்பேன்? இப்படி கொடுத்துருவான். அதாவது ஒரு நம்பர்ஸ் சர்டைன் நம்பர்ஸ் கொடுத்துருவான். இப்ப ஏபிசின்னு ஒரு மூணு நம்பர் இருக்கு. இந்த மூணு நம்பருமே ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது எனக்கு சேம் ரிமைண்டர் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறான்னு வைங்களேன். இப்ப எனக்கு ரிமைண்டர் தெரியாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சோ ஏ பி சி இப்படி மூணு நம்பர் இருக்கு. இது மூணு நம்பரையும் ஏதோ ஒரு நம்பரால எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது அதை தான் நீங்க ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கண் டிவைட் பண்ணும்போது எனக்கு சேம் ரிமைண்டர் கிடைக்குது. அப்ப அந்த நம்பர் என்ன அப்படின்னு வந்து கேட்பான். ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா first A minus B, B minus C, C minus A கண்டுபிடிச்சுக்கணும். ஓகேவா? நான் சும்மா ஏதாச்சும் ஒரு நம்பர் போறேன். For example thirty six forty two then அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி ஒன், இது மாதிரி ஏதோ ஒரு நம்பர். ஓகேவா? ஓகே, இப்படி போடும்போது நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கணும், இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கணும், இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு புதுசா ஒரு மூணு நம்பர் கிடைக்கும் பாத்தீங்களா? அந்த நம்பருக்கு நான் என்ன கண்டுபிடிக்கணும், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். இது கேஸ் ஒன், இது கேஸ் டூ. ஓகே, இது ஹெச்சிஎஃப்ல. இதுவே எனக்கு எல்சிஎம்ல கேக்குறான்னு வைங்களேன். எல்சிஎம்ல வந்து நம்பர் கொடுத்துட்டான். அந்த ஒரு நம்பரால இன்னொரு நம்பரை டிவைட் பண்ணும்போது எனக்கு ரிமைண்டர் கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவன் உங்களுக்கு கொடுத்துருவான். ஏன்னு ஒரு நம்பர் இருக்கு, பின்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பரால ஒரு நம்பர் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பரை நான் டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்து இப்படி காமனா எனக்கு ஃபோர்னு ஒரு ரிமைண்டர் கிடைக்குது அப்படின்னு அவன் சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சுக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா இங்க ரிமைண்டரை ஆட் பண்ணணும். ஹெச்சிஎஃப்ல என்ன பண்ணோம், ஸ்டார்டிங்லயே நம்பர் கூட ரிமைண்டரை மைனஸ் பண்ணோம். எல்சிஎம்ல அந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஃபோர் அது கொடுத்திருக்க ரிமைண்டர் பிளஸ் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி இங்க டைரக்டா வந்து அவன் ரிமைண்டர் கொடுக்க மாட்டான். ஓகேவா? சில இடத்துல கொடுக்காத போது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆனா ஒவ்வொரு நம்பருக்கும் டிஃப்ரெண்ட் ரிமைண்டர்ஸ் கொடுத்துருப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் ஏக்கு வந்து ஏங்கிற ஒரு நம்பரை வந்து இன்னொரு நம்பரால இன்னொரு நம்பரை டிவைட் பண்ணும்போது அவனுக்கு வந்து இங்க வந்து எக்ஸ்னு ஒண்ணு கிடைக்குது, பிஏ பண்ணும்போது ஜட்டுன்னு ஒண்ணு கிடைக்குது. அப்படிங்கும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி காமனா ஒரு நம்பர் கிடைக்கும். ஓகேவா? கண்டிப்பா இப்படி பண்ணும்போது காமனான ஒரு நம்பர் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சம் பார்த்திருப்போம், அதுல கூட சிக்ஸ்டீன் அப்படின்னு காமனான ரிமைண்டர் வந்து கிடைச்சிருக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது நீங்க என்ன பண்றீங்கன்னா எப்பவும் போல எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அதுல மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் நம்ம வந்து ப்ரீவியஸ் கிளாஸ்ல பார்த்த மெத்தட்ஸ். இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாத மாதிரிதான் இருக்கும். சோ கண்டிப்பா அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஓகே. அதே மாதிரி இன்னொன்னு நான் என்ன சொல்லி கொடுத்தேன், கொஞ்சம் சம்ஸ் இருக்கு. For example bells, traffic lights, அதுக்கப்புறம் இந்த கிளாக்கு, டைமு, அதுக்கப்புறம் இந்த டேஸ், இது மாதிரி சம் கேட்டா அப்படின்னா நீங்க டைரக்டா என்னதான் கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இது ஒரு க்ளூ மாதிரி. ஓகேவா? ஓகே. அதே மாதிரி எல்சிஎம்க்கு இன்னொன்னு சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, இப்ப ரெண்டு நம்பர் இருக்கு, சிக்ஸ் ஃபோர்னு ரெண்டு நம்பர் இருக்கு. ஓகேவா? இது கண்டி இதோட மல்டிபிள்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இப்ப இந்த நம்பருக்கும் மல்டிபிள்ஸ் போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல இந்த ரெண்டோட மல்டிபிளுமே மீட் பண்ணும். ஓகேவா? ஒரு மல்டிபிள் ரெண்டுக்கும் காமனா மீட் பண்ணும். அதை வந்து என்ன சொல்லுவோம்? எல்சிஎம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்த மெத்தட்ஸ், இவ்வளவு நாளா பார்த்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பார்த்த மெத்தட்ஸ். ஓகேவா? இதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. இன்னைக்கு கொடுத்த அந்த அஞ்சு சம்க்கு போவோம். First sum, the L C M of two numbers is twenty times of their H C F and sum of the L C M and H C F is two thousand five hundred twenty. If one of the number is four hundred eighty, what will be the half of another number அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஒரு எண்ணின் மீப்போமா ஆனது அதன் மீப்போவா போல் இருபது மடங்காகும். மேலும் மீப்போமா மற்றும் மீப்போவாவின் கூடுதல் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது ஆகும் ஆகவும் உள்ளது. அவைகளுள் ஒரு எண்ணின் மதிப்பு நானூற்றி ஐம்பது எனில் மற்றொரு எண்ணின் மதிப்பு எவ்வளவுன்னு கேக்குறான். ஓகேவா? இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். நான் வந்து அப்ளேவே ஒரு ஃபார்முலா வந்து எழுதுனேன், ஞாபகம் இருக்கா? என்ன எழுதுனேன்? X into Y equal to L C M into H C F அப்படின்னு வந்து எழுதுனேன். ஓகேவா? ஜஸ்ட் வந்து அதை அப்ளை பண்ணா இங்க வந்து வேலை முடிஞ்சு. ஓகேவா? ஓகே. அதை எப்படி அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி அவன் கொடுத்துருக்கிறத எங்க சிம்பிளிஃபை பண்ணுவோம். என்ன சொல்றான்? ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு, இருக்கட்டும். ஓகேவா? அந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதோட எல்சிஎம் என்னன்னு கொடுக்கல, ஆனா அதோட எல்சிஎம் அதோட ஹெச்சிஎஃப் மாதிரி டுவெண்ட்டி டைம்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். கரெக்டா? The L C M of two numbers is twenty times of their H C F. ஒரு எண்ணின் மீப்போமா ஆனது அதன் மீப்போவா போல் இருபது மடங்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். ஓகேவா? இதை தான் வந்து அவன் இங்க கொடுத்துருக்கான். இப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன், இதை வந்து இப்படி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் sum of the L C M and H C F is two thousand five hundred and டுவெண்ட்டின்னு கொடுத்துட்டான். அதாவது இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது எல்சிஎம் பிளஸ் ஹெச்சிஎஃப் இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது எனக்கு எவ்வளவுன்னு கொடுத்துருக்கான்? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதுன்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதைய இங்க சப்ஸ்டியூட் பண்ண போறேன். ஏன்னா எல்சிஎம்க்கு பதிலாக தான் எனக்கு என்ன கொடுத்துருக்கான், டுவெண்ட்டி இன்டூ ஹெச்சிஎஃப், இருபது டைம் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருக்கான். அப்ப நான் இந்த எல்சிஎம்க்கு பதிலா இந்த டுவெண்ட்டி ஹெச்சிஎஃப் இங்க சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். இந்த ஹெச்சிஎஃப் அப்படியே இருக்கும். Then two thousand five hundred and twenty. ஓகேவா? இப்போ நான் இது பண்ணும்போது இங்க ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி ஹெச்சிஎஃப், இங்க ஒரு ஒரு ஹெச்சிஎஃப் இருக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா twenty one H C F equal to two thousand five டுவெண்ட்டின்னு இருக்கும். ஓகேவா? Then H C F equal to two five twenty. இந்த டுவெண்ட்டி ஒன் அந்த சைடு வரும்போது டிவைட் பை டுவெண்ட்டி ஒன்னா வரும். ஓகேவா? ஓகே. இப்போ நான் இதை சால்வ் பண்ணும்போது இந்த டுவெண்ட்டி ஒன் இதை அடிக்கும்போது இது ஒன் டைம் வரும். தென் ரிமைண்டர் ஃபார்ட்டி டூ வரும். இங்க ஃபார்ட்டி டூ வரும்போது இது டூ டைம்ஸ் வரும். இந்த ஜீரோ அப்படியே வரும். அப்போ ஹெச்சிஎஃப் எனக்கு இங்க என்னது ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறதா எனக்கு வந்து இங்க ஹெச்சிஎஃப். ஓகேவா? இப்போ நான் என்ன கண்டுபிடிச்சிட்டேன், ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே. இப்போ அவன் என்ன கேட்கறான் எனக்கு, The L C M of two numbers is twenty times of their H C F. So H C F கண்டுபிடிச்சிட்டோம். The sum of the L C M and H C F is two thousand five hundred twenty. If the one number is four eighty, what will be the another number அப்படின்னு வந்து அவன் கேக்குறான். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, அவன் என்ன சொல்லிட்டான்? H C F என்ன அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ L C M L C M என்ன? L C M equal to twenty times of H C F அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ twenty into H C F என்ன? ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது. ஸோ போடும்போது என்ன வரும்? Two into twelve twenty four வரும், ஜீரோ ஜீரோ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? அந்த ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ண போறோம். X into Y equal to L C M into H C F அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அப்படி கிடைக்கும் போது எனக்கு எல்சிஎம் நான் என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்? டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். ஹெச்சிஎஃப் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்? ஒன் டுவெண்ட்டின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதே மாதிரி அவன் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்பரோட வேல்யூ வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்பரோட வேல்யூ அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். ஓகேவா? ஓகே, இப்போ நான் அதை வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அந்த ஒரு நம்பரை வந்து ஒய்னு எடுத்துக்கிறேன்னு வைங்களேன். ஃபோர் எயிட்டி நான் இங்க வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ two thousand four hundred into one twenty divide by four எயிட்டின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? ஆகும்போது இது இது கேன்சல் ஆயிரும். இதால இது பண்ணும்போது எத்தனை டைம்ஸ் வரும்? ஃபோர் டைம்ஸ் வரும். இந்த ஃபோரால இது அடிக்கும் போது சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்போ ஒரு வேல்யூ என்னது? சிக்ஸ் ஹண்ட்ரட், இன்னொரு வேல்யூ என்ன? Four eighty. Then L C M H C F நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? ஓகே, அடுத்து three numbers are in the ratio three is to four is to five and the L C M is two thousand four hundred and find their H C F அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஒரு மூணு நம்பர் இருக்கு, அதோட ரேஷியோ எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா three is to four is to five வந்து இருக்கு. ஓகேவா? அதோட L C M two thousand four hundred அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். அப்ப அதோட ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு வந்து அவங்க கேட்கறாங்க. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மூணு நம்பர். ஓகேவா? அந்த மூணு நம்பரை நான் three x four x five x அப்படின்னு வந்து வச்சுக்கிறேன். ஓகேவா? அதோட எல்சிஎம் எனக்கு என்னன்னு கொடுத்துட்டான்? டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். ஓகேவா? ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மூணு நம்பராலையும் டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னு அர்த்தம்? ஜீரோ கிடைக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதை நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? வெறும் இதை மட்டும் மல்டிபிள் பண்ணிக்க போறேன். ஓகேவா? ஓகே, இதை இந்த எக்ஸை காமனா வச்சுட்டு இது மூணையும் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? Three four are twelve, twelve five are sixty அப்படிங்கிறது. ஓகேவா? எனக்கு சிக்ஸ்டி எக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இதுதான் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் equal அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். ஓகேவா? ஏன்னா நமக்கே தெரியும் இந்த டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மூணு நம்பரால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் தெரியும்? ஜீரோ கிடைக்கும் தெரியும். ஸோ அதனால இது மூணையும் நான் மல்டிபிள் பண்ணி டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடால டிவைட் பண்ண போறேன். டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிட்டு இங்க என்ன வரும்? இங்க எத்தனை டைம்ஸ் வரும்? ஃபார்ட்டி வரும். ஓகேவா? Okay, x equal to forty அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்த sum. The L C M of two numbers is thirty-six times that of their H C F. The product of the numbers is three thousand six hundred. Find the H C F அப்படிங்கிறது. ஓகேவா? இது நம்ம முன்னாடி பார்த்த மாடல் மாதிரி தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் L C M அவன் என்ன சொல்றான்? thirty-six times of the H C F அப்படின்னு வந்து சொல்றான். ஓகேவா? அதே மாதிரி ப்ராடக்ட் ஆஃப் the numbers, ரெண்டு நம்பர், அதாவது அந்த ரெண்டு நம்பரோட மல்டிபிள் என்னன்னு சொல்றான், த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு சொல்றான். அப்போ H C F என்ன அப்படின்னு வந்து அவன் கேட்கறான். ஓகேவா? கேட்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன, L C M equal to thirty six times H C F அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிக்க போறேன் அப்படின்னா, நமக்கே தெரியும் x into y equal to L C M into H C F அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, எனக்கு இந்த நம்பரோட ப்ராடக்ட்ஸ் அவனே கொடுத்துட்டான், த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். L C M நமக்கு ஆல்ரெடி இங்கேயே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், thirty six times of H C F அப்படிங்கிறது. தென் இங்க இன்னொரு H C F வந்து இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த H C F அப்படிங்கிறது H C F ஸ்கொயரா மாறிடும். ஏன்னா ரெண்டு டைம் இருக்கு. ஓகேவா? இங்க தேர்ட்டி சிக்ஸ் அப்படியே தான் இருக்கும், த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த H C F square அப்படியே இருக்கட்டும். நான் இங்க இருக்க தேர்ட்டி சிக்ஸ் இங்க டிவைட்ல கொண்டு வரும்போது இதால இதை கேன்சல் பண்ணும்போது ஹண்ட்ரட் டைம்ஸ் வரும். Then H C F the whole square equal to hundred இருக்கும். அப்போ H C F இந்த ரூட் எடுக்கும்போது இங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென். இப்போ H C F ஓட வேல்யூ என்ன? டென் அப்படிங்கிறது. Okay, next the sum of two numbers is two hundred and forty eight. ஓகேவா? ரெண்டு நம்பர் இருக்கு, அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணும்போது என்ன வருது? டூ ஃபார்ட்டி எயிட் அப்படின்னு வந்து கிடைக்குது. அதோட H C F என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறது. இதை வச்சு அவன் என்ன கேட்கறான் அப்படின்னா, எவ்வளவு நம்பர்ஸ் வந்து, எவ்வளவு பேர் ஆஃப் நம்பர்ஸ் வந்து இந்த எபோ கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஏதோ ஒரு ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பர் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கணும்னா two hundred and forty eight அப்படிங்கிறது கிடைக்கணும். அட் the same time அதோட H C F எனக்கு தேர்ட்டி ஒன்னா இருக்கணும். ஓகேவா? எவ்வளவு நம்பர்ஸ் இதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும், எவ்வளவு நம்பர் ஆஃப் பேர்ஸ் வந்து இதை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு வந்து கேட்கறான். இது ரொம்ப சிம்பிளா எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணும்போது என்ன கிடைக்குதுன்னு எனக்கு சொல்லிட்டான் டூ ஃபார்ட்டி எயிட். இந்த ரெண்டு நம்பரோட H C F என்னன்னு சொல்லிட்டான் தேர்ட்டி ஒன். அப்படின்னா என்ன, இந்த தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறது இது ரெண்டோட மல்டிபிளா இருக்கும். அப்ப thirty one into x plus thirty one into y equal to two forty eight. நான் இது ரெண்டுல இருந்து தேர்ட்டி ஒன்னு காமனா எடுத்துக்கிறேன். அப்ப thirty one into x plus y equal to two forty eight அப்படிங்கிறது. இந்த எக்ஸ் பிளஸ் ஒய் அப்படியே இருக்கும். இந்த two forty eight divide by thirty one போடும்போது எத்தனை டைம் கேன்சல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எயிட் டைம்ஸ் வரும். ஓகேவா? ஓகே, அப்ப எக்ஸ் பிளஸ் ஒய் என்ன எயிட். இப்போ அவன் என்ன கேட்கறான், நமக்கு எவ்வளவு நம்பர் ஆஃப் பேர் சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு தான் கேட்கறான். ஓகேவா? இப்போ எனக்கு x plus y equal to eight. அப்போ ரெண்டு நம்பர் ஆட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன எப்ப எதெல்லாம் எயிட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஒன்னையும் செவனையும் ஆட் பண்ணும்போது, டூவையும் சிக்ஸையும் ஆட் பண்ணும்போது, த்ரீயையும் ஃபைவையும் ஆட் பண்ணும்போது, ஃபோரையும் ஃபோரையும் ஆட் பண்ணும்போது same five comma three, அதுக்கப்புறம் சிக்ஸ் கமா டூ, அதுக்கப்புறம் செவன் கமா ஒன். ஓகேவா? ஆனா இது எல்லா பேரும் சாட்டிஸ்ஃபை பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா பண்ணாது. எதெல்லாம் ஒரே டேபிளால டிவைட் ஆகும்? இந்த டூ கமா சிக்ஸ் ஆகும், ஃபோர் கமா ஃபோர் ஆகும், சிக்ஸ் கமா டூ ஆகும். ஓகேவா? அப்ப இந்த பேர்ஸை தவிர மத்த எல்லாமே, அப்ப இது ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்ப ஃபோர் பேர்ஸ். இதுக்கு ஆன்சர் என்ன? ஃபோர் பேர்ஸ் அப்படிங்கிறது. Okay, next question. Okay, இந்த பெல் கொஸ்டின். ஓகேவா? நம்ம நேற்று நிறைய இந்த டிராஃபிக் லைட் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரியான கொஸ்டின் தான். பட் ஆனா இதுல ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் இருக்கும். ஒரு ஆறு பெல் இருக்கு. ஓகேவா? இந்த ஆறு பெல்லும் என்ன பண்ணும்னா, ஒவ்வொரு ஒரு பெல் ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா, இன்னொரு பெல் நாலு செகண்டுக்கு, இன்னொரு இன்னொன்னு ஆறு, இன்னொன்னு எட்டு, பத்து, பன்னெண்டு, இவ்வளோ செகண்ட் இன்டர்வல்ல வந்து இது வந்து ரிங் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப் ஆயிட்டு இருக்கும்போது முப்பது நிமிஷத்துல எத்தனை டைம் வந்து இவங்க ஒன்னா வந்து ஆஹ் அடிக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் நான் இப்படி நான் சொல்லியிருக்கேன், பெல்ஸ் மாதிரி வரும்போதெல்லாம் என்ன எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், எல்சிஎம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்ப two comma four comma six comma eight comma ten comma twelve அப்படிங்கிறது. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் டூ டைம்ஸ் எடுத்துக்கிறேன். One two three four five six, திரும்ப two, one comma one comma three comma two comma five comma three. நான் என்ன பண்றேன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் டிவைட் பண்றேன். இங்க நான் என்ன எடுத்துக்கிறேன், இங்க வந்து நான் வந்து திரும்பவும் டூ எடுத்துக்கிறேன். One one three one five three எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறேன்னா த்ரீ எடுத்துக்கிறேன். One comma one comma one five comma one, திரும்ப ஃபைவ் எடுக்கும்போது எல்லாமே வந்து இதாயிரும். ஓகேவா? அப்போ எனக்கு என்ன வரும், two into two into two into three into five அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ அப்படி வரும்போது எனக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது வரும் வரும். ஓகேவா? அப்போ எனக்கு என்ன ஒன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ். இதை நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா மினிட்டா மாத்திக்கிறேன். ஏன்னா அவன் முப்பது நிமிஷம் தான் கேட்டிருக்கான். அப்போ நான் மினிட்டா மாத்திக்கும் போது டிவைட் பை சிக்ஸ்டி போடுவேன். போடும்போது டூ வரும். அப்போ டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அடிப்பாங்களாம். அவன் கேட்கறது முப்பது நிமிஷத்துல எத்தனை டைம், முப்பது நிமிஷத்துல எத்தனை ரெண்டு நிமிஷம் இருக்கு, ஃபிஃப்டீன் டைம்ஸ். ஓகேவா? இப்போ ஃபிஃப்டீன் டைம்ஸ். ஆனா இது ஆன்சர் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து மற்றும் பன்னெண்டு வினாடி இடைவெளியில் அடிக்கும் ஆறு மணிகள் ஒரு சேர அடிக்க தொடங்குகின்றன. பாருங்க, ஸ்டார்டிங்லயே அவன் என்ன பண்ணிட்டான், ஒன்னாதான் ஆரம்பிச்சிருக்கான். ஓகேவா? அப்ப ஆல்ரெடி அவன் ஒருக்கா எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இவங்க சேர்ந்து சேர்ந்து அடிச்சிருப்பாங்க. சோ நம்ம இப்ப கண்டுபிடிச்சது இந்த செகண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி அவன் ஒருக்கா சேர்ந்து அடிச்சிருக்கான் இல்லையா? So fifteen times first first ஒருக்கா பண்ணி ஃபர்ஸ்ட் ரெண்டு எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா அடிச்சிருக்காங்க. அப்போ மொத்தம் சிக்ஸ்டீன் டைம்ஸ். ஓகேவா? ஓகே, இது மாதிரி சம்ஸ் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். டோட்டலா எவ்வளோ எவ்வளோ டைம் சேர்ந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது மட்டும் ஒன்னு ஆட் பண்ற மாதிரி இருக்கு. Okay okay அடுத்த question, The greatest number of four digits which is divisible by fifteen, twenty-five, forty and seventy-five is. ஓகேவா? இங்க மட்டும் இந்த கிரேட்டஸ்ட் நம்பர் அப்படிங்கறத விட்டுருங்க. ஓகேவா? இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் இருக்கு, அந்த ஃபோர் டிஜிட் நம்பரை இந்த நாலு நம்பராலையும், அதாவது fifteen, twenty-five, forty, seventy-five இந்த நாலு நம்பராலையும் டிவிசிபிள் ஆகும் அப்படின்னு வந்து கேட்கறான். ஓகேவா? எந்த four digit biggest four digit number divisible ஆகும் அப்படின்னு வந்து கேட்கறான். ஓகேவா? சோ இப்படி எடுக்கும் போதே நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுத்திருக்க நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கங்க. ஓகேவா? ஓகே, நான் இப்ப என்ன பண்றேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபைவ் எடுக்கும்போது எனக்கு என்ன ஆகும், இங்க த்ரீ டைம்ஸ், இங்க ஃபைவ் டைம்ஸ், இங்க எயிட் டைம்ஸ் வரும், இங்க எனக்கு ஃபிஃப்டீன் டைம்ஸ் வரும். ஓகேவா? ஓகே, திரும்ப நான் இங்க என்ன எடுத்துக்கிறேன், த்ரீ எடுத்துக்கிறேன். One time, five time, eight time, five time. திரும்ப ஃபைவ் எடுத்துக்கிறேன், ஒன் ஒன் எயிட் ஒன். திரும்ப நான் எயிட் எடுத்துக்கும் போது ஒன் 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 கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அப்ப five into three into five into eight அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது எனக்கு எல்சிஎம் என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா five three are fifteen, five eight are forty போடும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ எல்சிஎம் சிக்ஸ் ஹண்ட்ரட். இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே கிரேட்டஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் என்னது, இருக்கிறதுலே greatest four digit number nine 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 nine, இதுதான் இருக்கிறதுலே four greatest four digit number. ஓகேவா? ஓகே, நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த கிரேட்டஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பரை டிவைட் பண்றேன். எதால டிவைட் பண்றேன்னா எனக்கு கிடைச்ச இந்த எல்சிஎம்ஆல நான் டிவைட் பண்றேன். ஓகேவா? டிவைட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒன் டைம் போடும்போது எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு என்ன கிடைக்கும், திரும்ப இங்க த்ரீ நைன் நைன் கிடைக்கும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்றேன், சிக்ஸ் டைம்ஸ் போடுறேன். இந்த சிக்ஸ் டைம்ஸ் போடும்போது இங்க த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து கிடைக்கும். அப்ப நைன் நைன் த்ரீ எனக்கு ரிமைண்டர் என்ன கிடைக்கும், த்ரீ நைன் நைன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்றேன்னா ரிமைண்டர் இருக்கு, ரிமைண்டர் தான் முக்கியம், இங்க ரிமைண்டர் வேணும். ஓகேவா? ஓகே, எனக்கு இருக்கலே பெரிய பிக்கஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன, நைன் நைன் நைன். இப்போ அதுல இருந்து எனக்கு கிடைச்ச இந்த ரிமைண்டரை நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். மைனஸ் பண்ணும்போது நைன்ல நைன் போச்சுனா ஜீரோ, நைன்ல நைன் போச்சுனா ஜீரோ. பெரிய ஃபோர் டிஜிட் நம்பர், அந்த டிஜிட் நம்பர் வந்து இந்த நாலுமே டிவைட் ஆகுறது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஓகே, அடுத்த சம் போவோமா? அடுத்த sum, find the least five digit number which is divisible by twelve, fifteen, eighteen எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சேம் அதே மாதிரி தான், ஆனா இங்க லீஸ்ட்னு கேட்டிருக்கான். ஓகேவா? அது முக்கியம். எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கிறேன், டுவெல்லுக்கு ஃபிஃப்டீனுக்கு எயிட்டீனுக்கு நான் எப்பவும் போல என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் த்ரீ டைம்ஸ் போடும்போது இங்க ஃபோர், இங்க ஃபைவ், இங்க சிக்ஸ் வரும். திரும்ப நான் டூ எடுத்துக்கிறேன், two times, five times, three times வரும். திரும்ப Two one five three five one one three, திரும்ப த்ரீ எடுத்துக்கிறேன், ஒன் ஒன் ஒன். ஓகேவா? அப்போ எனக்கு என்ன three into two into two into five into three அப்படிங்கிறது. ஓகேவா? Three three are six, two five are ten, ten into three. ஓகேவா? சிக்ஸ் த்ரீ சார் எவ்வளோ? Eighteen, eighteen into ten one eighty. ஓகேவா? அப்போ எனக்கு இதோட எல்சிஎம் என்ன கிடைக்குது? One eighty. எப்பவும் போல நான் என்ன எடுத்துக்கிறேன், ஆனால் இங்கே லீஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர்னு கேட்குறேன். அப்போ லீஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் எது நமக்கு? டென் தௌசண்ட் அப்படிங்கிறதா நமக்கு லீஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதை எடுத்துக்கிறேன். ஓகேவா? எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க? எல்சிஎம், அதே எல்சிஎம். ஓகேவா? ஸோ அங்கேயும் இங்கேயும் கம்பேர் பண்ணுங்களேன். போன சம்முக்கு என்ன பண்ணோம்? அங்க கிரேட்டஸ்ட் நம்பர்னு கிடைச்சங்காட்டி கிரேட்டஸ்ட் நம்பரான இந்த நைன் நைன் நைனை எடுத்திருக்கோம். கிடைச்ச எல்சிஎம்மால அதை டிவைட் பண்ணோம். ஓகேவா? இங்கேயும் அதே தான் பண்ண போறோம். ஆனா இங்க வந்து என்ன கேட்கறான்னா least five digit number, least five digit நம்பர்னு கேட்டங்காட்டி டென் தௌசண்ட் எடுத்திருக்கோம். கிடைச்ச எல்சிஎம்மால வந்து அதை டிவைட் பண்ண போறோம். ஓகேவா? இப்போ எல்சிஎம்மால டிவைட் பண்ணும்போது நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபைவ் டைம்ஸ் எடுத்துக்கிறேன். ஃபைவ் டைம்ஸ் எடுக்கும்போது zero eight five zero forty அப்படிங்கிறது remainder four, one five is five, so nine hundred. ஓகேவா? ஓகே, இப்போ நான் இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹண்ட்ரட் கிடைக்கும். கரெக்டா? வெயிட் ஒரு நிமிஷம். தௌசண்ட் கிடைக்கும். ஓகே, தௌசண்ட் இந்த ஜீரோ கீழே இருக்கும்போது தௌசண்ட் வரும். திரும்ப நான் ஃபைவ் டைம்ஸ் போடும்போது எனக்கு திரும்ப எவ்வளோ கிடைக்கும்னா நைன் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து கிடைக்கும். ரிமைண்டர் எவ்வளோ கிடைக்கும் எனக்கு? ஹண்ட்ரட். இங்கேயும் ரிமைண்டர் முக்கியம். ஓகேவா? ஓகே, கிரேட்டஸ்ட்னு இருக்கும்போது நீங்க டைரக்டா ரிமைண்டர் என்ன பண்ணலாம், கொடுத்துருக்க கேட்குற அந்த கிரேட்டஸ்ட் நம்ம எடுத்த அந்த நைன் நைன் நைனோட டைரக்டா நம்ம வந்து கிடைச்சிருக்க எல்சிஎம் வந்து மைனஸ் பண்ணி போடலாம். எப்ப? கிரேட்டஸ்ட்னு கேட்கும் போது. ஆனா இதுவே லோயஸ்ட்னு கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டென் தௌசண்ட் இருக்கா அப்படியே இருக்கட்டும், மைனஸ் உனக்கு ஆல்ரெடி ஒரு எல்சிஎம் கிடைச்சதா? கிடைச்சது. ஓகேவா? ஓகே, சாரி இங்க பிளஸ் ஒரு எல்சிஎம் கிடைச்சதா ஒன் எயிட்டின் கிடைச்சது. அதுல இருந்து உனக்கு ஒரு ரிமைண்டர் கிடைச்சிருக்கா ஹண்ட்ரட் அப்படின்னா அந்த ரிமைண்டரை மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? மைனஸ் பண்ணும்போது இங்க டென் தௌசண்ட் பிளஸ் எயிட்டி, ஏன்னா ஒன் எயிட்டில ஹண்ட்ரட் போச்சுன்னா எயிட்டி, அப்ப தௌசண்ட் எயிட்டி அப்படிங்கிறதா வந்து இங்க ஆன்சர். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு புரிஞ்சுதா? அங்க என்ன பண்ணோம், கிரேட்டஸ்ட்னு கேட்டிருந்தான். ஸோ கிரேட்டஸ்ட்னு கேட்கும்போது நான் என்ன பண்ணேன், நைன் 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 நான் ஒரு எல்சிஎம் எனக்கு கண்டுபிடிச்சி வச்சிருந்தேன். அந்த எல்சிஎம்மால இதை வந்து டிவைட் பண்ணேன். டிவைட் பண்ணும்போது எனக்கு ஒரு ரிமைண்டர் கிடைச்சது. அந்த ரிமைண்டர் அப்படியே நான் வச்சுக்கிட்டேன். ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நைன் நைன் நைன்ல இருந்து அந்த ரிமைண்டர் எனக்கு மைனஸ் பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைச்சது. அதுதான் வந்து அந்த கிரேட்டஸ்ட் எவ்வளோ டிஜிட் நம்பர் கேட்கறான்னு அது. இங்க நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோயஸ்ட்னு கேட்கறான். லோயஸ்ட்னு கேட்கும்போது இருக்கிறதே லோயஸ்ட் நம்பரான ஃபைவ் டிஜிட்னு கேட்கும்போது நான் டென் தௌசண்ட் எடுத்துக்கிறேன். இதுக்கும் நான் என்ன கண்டுபிடிச்சேன், எல்சிஎம் கண்டுபிடிச்சேன். ரிமைண்ட் இந்த எக்ஸை வந்து அதாவது கண்டுபிடிச்ச எல்சிஎம்மால அந்த லார்ஜஸ்ட் நம்பரை டிவைட் பண்ணும்போது எனக்கு ரிமைண்டர் வந்து ஒன்று கிடைச்சது, அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இங்க என்ன பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் இந்த ரிமைண்டரை எல்சிஎம் கூட மைனஸ் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை இந்த லோயஸ்ட் நம்பர் கூட ஆட் பண்ணேன். ஓகேவா? அப்படி கண்டுபிடிக்கும் போது அந்த நம்பர் வந்து எனக்கு கிடைச்சது. ஓகே ஓகே ஓகே, ஆக்சுவலா இன்னைக்கு பார்த்த சம்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இம்பார்ட்டன்டான சம்ஸ். கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்க சம்ஸை வந்து ஒருக்கா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொருக்கா கூட சொல்லித்தரேன். நாளைக்கு நம்ம வேற ஒரு டாபிக்கோட பார்க்கலாம். தினமும் போடுற கொஷின்ஸை மறக்காம எழுதி பாருங்க, உங்களுக்கு அந்த கொஷின்ஸ் தெரியுதா இல்லையா அப்படின்னு. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா நம்மளால வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி பிளஸ் வாங்க முடியும். கண்டிப்பா நெக்ஸ்ட் குரூப் டூல வந்து நம்ம உள்ள போறோம். ஓகே.